நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னையல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட அந்த வாலிபனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்று சொன்னார். ஆனால் நாமோ தேவனுடைய ராஜ்யம் சேர வேண்டி உபவாசம், ஜெபம், துதி பாடல் பாடி தேவனுடைய சித்தம் செய்ய மறந்து, என் தேவனே என் தேவனே எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி நம்மில் ஜனத்தோடு ஜனமாக நாம் அன்றாடம் பார்க்கும் ஜனத்திற்கு மனம் இறங்காமல் நம்மிடம் இருந்தும்